மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து நமது கட்சியில் இணையும் விழா.
அவர்களே மற்றும் மேடையிலிருக்கும் ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற பதினோராம் தேதி நமது மாவட்டம் பெரிய சாதனை செய்ய வேண்டும் என்றால் அன்று நாம் மக்களை அதிகமாக திரட்டி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் என்னுடைய வார்டு சார்பாக ஐந்து பேருந்துகளை நாம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் அதிகமாக தமிழ்நாட்டில் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த கூட்டத்தை.
சிறப்புரையாற்றுமாறு அழைக்கிறேன். அம்மாவை வணங்கி அம்மாவுடைய பாதையில் தமிழக மக்களுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்து நான்காண்டு காலம் மக்கள் முதல்வராக இருந்து தமிழக மக்கள் இதயங்கள் இடம் பிடித்த கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவரும் நம்ம வருகை வருகை வரப்போகின்ற நம்முடைய மக்கள் முதல்வர் அண்ணன் எடப்பாடி ஆணைக்கிணங்க இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முக்கியமான உத்தேசம் என்னவென்றால், நம்முடைய பதினொன்றாம் தேதி பருகூருக்கு நம்முடைய கழக பொதுச் செயலாளர் வருகை தந்து உள்ளார். அன்றைக்கு கழகத்திலே மாற்றுக் கட்சிகளிலிருந்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நிர்வாகிகள் கட்சியில சேர உள்ளார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு நாம் அனைவரும் தொகுதி இப்போ தலைவர் சட்டமன்ற தொகுதிக்கு போயிருந்தோம். இன்னைக்கு ஒசூர், இது ஒசூர் தொகுதி நம்ம ஏற்கனவே பருகூரில் பேசியிருக்குது. அந்த வகையிலே நாம் அனைவரும் இங்கே வந்திருக்கிறவங்க என்ன ஒன்றும் கம்மி இல்லை. எல்லா ஐம்பது பேர் நூறு பேர் கூப்பிட்டு வர சக்தி இருக்கிறவங்க தான். இப்போ ஜேபி பிரகாஷ் பேசுகிறார். ஜெய பிரகாஷ் நான் எங்கள் வார்டிலேருந்து அஞ்சு அஞ்சு வண்டி கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எல்லா வார்டிலையும் நம்ம கண்டிப்பாக அவங்க என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. இங்கிருந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அண்ணன் எடப்பாடி அவர்களை வருகை தர வருகை வரா இங்கே எட்டு மணிக்கு நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். டிஃபன் கிஃபன் எல்லாம் சாப்பிட்டு வண்டியில் ஏறி பத்து எட்டு எட்டரைக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு தான் நம்ம அங்கே போக முடியும். அதனால எல்லாம் இதோ அண்ணா வந்த அப்புறம் எல்லாம் வண்டிக்கு வரக்கூடாது, வர்றதுக்கு முன்னாடியே வரவேற்பு கொடுக்கறதுக்கு நம்ம எல்லாம் போகணும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த கூட்டத்தை நல்லா சிறப்பாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை வழங்குவதற்காக நம்மளுடைய மாவட்டத்தின் மண்ணின் மைந்தன், கழக துணை பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மாநில செயல மாநில மந்திரி அண்ணன் நம்மளோட மண்ணின் மைந்தன் அண்ணன் அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. அவர் நல்ல ஆலோசனை நம்மளுக்கு வழங்குவாங்க. அந்த ஆலோசனை ஏற்று நம்ம எப்படி அவர் என்ன ஆலோசனை வழங்குவாரோ அந்த ஆலோசனை ஏற்று நம்ம எல்லாம் இணைந்து பணியாற்றி அந்த கூட்டத்தை சக்சஸ் ஃபுல்லா முடியறதுக்கு நம்ம எல்லாம் பாடுபடுவோம். இங்கே வந்திருக்க நிர்வாகிகள் எல்லாமே இப்போ எல்லாரும் சார்பில் பேர் பேர் நான் எல்லாரும் சார்பில் நாங்கள் சொல்லி இது சொல்லி இங்கே வந்திருக்க கழக நண்பர்கள் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகின்ற பதினொன்று இரண்டு இரண்டாயிரம் இணைக்கின்ற பெருவிழாவிற்கு வருகை தரும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களை வரவேற்கின்ற முகத்தால் ஓசூர் சட்டமன்ற தொகுதியினுடைய கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருப்பதோடு மட்டுமல்லாமல் எனக்கு முன்னால் சுருக்கமாக அதே நேரத்தில் கருத்தாழமிக்க கருத்துக்களை சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்குரிய சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கழகத்தினுடைய மாவட்ட துணைச் செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் மதன் அவர்களே, சார்பு அமைப்பினுடைய அன்பு சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் நாராயணன் அவர்களே, அலமேல் அவர்களே, பகுதி நாராயணசாமி அவர்களே, சிறுபான்மை பிரிவைச் சேர்ந்த சாட்சி அவர்களே, நாராயணசாமி அவர்களே, பூஜை அவர்களே, சிவகுமார் அவர்களே, ரகுமான் அவர்களே, சங்கர் அவர்களே, முகியன்கிற பர்கூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள பந்தலில் போற்றுதலுக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் மாவட்டம் முழுவதும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி பொதுச் செயலாளர் முன்னிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைகின்ற பெருவிழா நடைபெற இருக்கிறது. அந்த விழாவில் கலந்து கொள்ள வருகின்ற மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்களை நாம் எப்படி வரவேற்க வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் ஒவ்வொரு தொகுதி வாரியாக இது போன்ற ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பாக பர்கூர் சட்டமன்ற தொகுதியும் இன்று தளியும் அடுத்து ஓசூரும் நடத்தியிருக்கிறார்கள். நாம் மாற்றுக் கட்சியிலிருந்து வருகின்ற அந்த மாவீரர்களை வரவேற்கின்ற வகையிலும் அவர்களை தன்னகத்தே இயக்கத்தில் இணைத்துக் கொள்கின்ற நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று அவர்களை கழகத்தில் இணைக்கின்ற நிகழ்ச்சியிலே முன்னின்று நடத்திக் கொண்டிருக்கின்ற எடப்பாடியார் அவர்களை வரவேற்கின்ற வகையிலே நம்முடைய நிகழ்வுகள் அமைய வேண்டும்.
ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் உட்பட்ட மாநகராட்சி மற்றும் இரண்டு ஒன்றியங்கள் இருக்கிறது. இந்த இரண்டு ஒன்றியங்களிலிருந்தும் நம்முடைய பொதுச் செயலாளரை வரவேற்பதற்காக நீங்கள் திரண்டு வர வேண்டும். சரியாக பத்து முப்பது மணிக்கு பொதுச் செயலாளர் அவர்கள் மேடைக்கு வந்து விடுவார்கள். எனவே இங்கிருந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து கிலோமீட்டர் வரும் என்று கருதுகிறேன். ஒரு எட்டு மணிக்கு ஏழரை மணிக்கெல்லாம் இங்கிருந்து கிளம்பி விடுவீர்கள் என்று சொன்னால் பொதுச் செயலாளரை வரவேற்று அந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்தி நம்முடைய பொதுச் செயலாளரை மகிழ்ச்சியோடு வழி அனுப்புவோம். இந்த நிகழ்ச்சி பொதுச் செயலாளரை வரவேற்பதோடு மட்டுமல்லாமல் பத்தாயிரம் தொண்டர்கள் நம் இயக்கத்தோடு இணைவது மட்டுமல்லாமல் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இந்திய திருநாட்டினுடைய நாடாளுமன்ற தேர்தல், இந்த இந்திய திருநாட்டினுடைய நாடாளுமன்ற தேர்தல் உலகமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்தியா இன்று உலக அளவில் பல்வேறு வகைகளில் முன்னேறி கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் அடுத்த பிரதமர் யார் வர இருக்கிறார்கள் என்று உலகத் தலைவர்களெல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டம். அதே நேரத்தில் தமிழகத்தை பொறுத்தவரையில் யார் உண்மையான மக்கள் செல்வாக்குள்ள தலைவர், யார் உண்மையான மக்கள் செல்வாக்குள்ள இயக்கம் என்பதை தெளிவுபடுத்துகின்ற தேர்தலாகவும் இந்த தேர்தல் இருக்கிறது. காரணம், சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக நாம் எதிர்நோக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல். இந்த பொது தேர்தலில் இந்திய அளவிலே பல கட்சிகள் கூட்டணி சேர்த்து ஒரு பக்கம் இருக்கிறது. அது இந்தியா கூட்டணி என்று ஒரு பக்கமும், தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒரு பக்கமும், இதை இரண்டும் தவிர்த்து தமிழகத்தினுடைய நலனில் அக்கறையுள்ள தலைவர்களை பிரதமராக தேர்ந்தெடுப்பதற்குரிய வாய்ப்பினை கொடுங்கள் என்று நம்முடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் நாம் ஒரு கூட்டணி அமைத்து, மெகா கூட்டணி அமைத்து மக்களிடத்திலே வாக்களை சேக சேகரிக்க வர இருக்கிறோம். அப்படி அந்த தேர்தலுடைய முதல் பிரச்சார கூட்டமாக, பிரச்சார மாநாடாக பத்தாயிரம் தொண்டர்களை நம் இயக்கத்தில் இணைக்கின்ற அந்த மிகப்பெரிய மாநாட்டு கூட்டத்தில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற மட்ட தேர்தல் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற பதினோராம் தேதி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் குரல் கொடுக்கக்கூடிய கூட்டமாக அந்த கூட்டம் இருக்கும். எனவே நாம் அனைவரும் திரண்டு வர வேண்டும். இங்கே அனுபவம் மிக்க முன்னோடி நிர்வாகிகள், தலைவர்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்குள் உட்கார்ந்து கொண்டு மாவட்ட செயலாளர்கள் என்ன அறிவுரை வழங்குகிறார்களோ, எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்களோ, எப்படியெல்லாம் வண்டிகளை பேருந்துகளையும் கார்களையும் எடுத்து வர வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ, அதெல்லாம் எடுத்து வந்து அந்த கூட்டத்தை மாநாடாக மாற்றி கொடுப்பதற்கு ஓசூர் சட்டமன்ற தொகுதியுடைய நிர்வாகிகளும் தீவிரமாக செயல்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொண்டர்களும் நிர்வாகிகளும் கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னிலையில் இணைய இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை சிறப்போடு செயல்பட செய்ய வேண்டும் என்பதற்காக மாவட்ட கழக செயலாளர் தலைமையிலே ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு கொண்டுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இன்னைக்கு பாஜக இணைஞ்சிருக்கிறாங்க. பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள்.
யார் யார் இருந்திருக்காங்க?
அரவக்குறிச்சி, கரூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி எக்ஸ்எம்எல்ஏக்கள்.
அப்படி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அநேகமாக இந்த கட்சியில் செயல்படாதவர்களாக இருந்திருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன்.
அதிமுக கூட்டணியில எந்தெந்த கட்சியெல்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்க?
நேற்றே கூறினேன், பொறுத்திருந்து பாருங்கள். எங்களுடைய பொதுச்செயலாளர் சொன்னது போல மெகா கூட்டணி அமையும்.
ஆனா அமித்ஷா சொல்லியிருக்காரு, அதிமுக வந்து எப்பவுமே கதவு திறந்து இருக்கும்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு.
சார், என்னங்க,
அமித்ஷா வந்து அதிமுகக்காக எப்பவுமே கதவு திறந்து இருக்கும்னு சொல்லியிருக்காரு. பாஜகவில் வந்து அதிமுக வர்றதுக்கு எப்போதும் கதவு திறந்து இருக்கும்னு சொல்லி அதி அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு.
அமித்ஷா சார். தமிழகத்தில் இருக்கின்ற கட்சிகளில் பெரிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி முப்பது ஆண்டு காலம் இந்த தமிழகத்தை ஆட்சி இருக்கிறது. இரண்டு கோடி தொண்டர்களை உள்ளடக்கிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இயக்கத்தினுடைய தலைமையில்தான் கூட்டணி அமைய வேண்டும் அல்லாமல் அது தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, மாநில கட்சியாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் வருகின்ற கட்சிகளை நாங்கள் கூட்டணியில் சேர்த்துக் கொள்வோம்.
அப்போ பாஜக வாங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா? கூட்டணியில சேர்த்துக்கிறீங்களா?
ஏற்கனவே இது முடிந்த கருத்து, மேற்கொண்டு கேட்க கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.